வணக்கம். மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் நல சங்கம் பொதுக்குழு கூட்டம் திருச்சியில் நடைபெற்றது. பல்நோக்கு மறுவாழ்வு பணியாளர் ரமேஷ் வரவேற்புரையாற்றினார். மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் அலுவலர் சாமிநாதன் தலைமையில் சங்க துவக்க விழா மற்றும் நிர்வாகிகள் பொறுப்பு ஏற்பு விழா மற்றும் சங்க ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் அரசாணை மூனை அனைத்து நிலை அலுவலர்களும் பாகுபாடு இன்றி பயனடையும் விதமாக உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். மாற்றுத்திறனாளி நல அலுவலகத்தில் காலியாக உள்ள அனைத்து பயன் பணியிடங்களையும் நிரப்பிட அரசு கவனத்திற்கு கொண்டு செல்லுதல், பணிபுரியும் பணியாளர்களுக்கு பணி பாதுகாப்பு மற்றும் நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் கிடைத்திட அரசு கவனத்திற்கு கொண்டு செல்லுதல் மேற்கண்ட உள்ளிட்ட தீர்மானங்கள் அரசு கவனத்திற்கு உடனே கொண்டு சென்றிட ஏதுவாக நிறைவேற்றப்பட்டது. இறுதியாக செயல்திறன் உதவியாளர் பிச்சாண்டி நன்றியுரை ஆற்றினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை. இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை. வசை வருமே பாண்டி நாட்டினிலே இறைவா.